أخيا ورتل القرآن، اصدح بصوتك، اسمع الأكوان، اقرأ كلام الله، داوي نفوسنا لنحس في أعماقنا أعماقنا الإيمان.
كم من فؤاد كالحجارة قسوة.
இல்மா ரப்பி சித்னி இல்மா ரப்பி சித்னி இல்மா. படைத்தவனை போற்றியவனாக அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் பொழியப்படட்டுமாக. 30 அருள் நிறைந்த இரவுகளில் 30 அழகிய அறிவுரைகள் எனும் கருப்பொருளில் ஒவ்வொரு தினமும் ரமளான் குறித்த சில அறிவுரைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் முதல் நாள் ரமலானுடைய அறிமுகம் பற்றியும், இரண்டாம் நாள் நோன்புடைய நோக்கம் குறித்தும், மூன்றாவது நாள் ரமலானுடைய கண்ணியமான குர்ஆனை குறித்தும் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ரமலானுடைய முழக்கங்கள் யாவை? அதாவது எந்த ஒரு விஷயம் இயங்க வேண்டும் என்றாலும் அதற்கு முழக்கங்கள் முக்கியமாக இருக்கின்றது. ஹஜ்ஜுக்கு செல்வதாக இருந்தால் தல்பியா. அதே போல இந்த Ramadan உடைய மாதத்தில் நோன்பாளிகள் அதிகமாக ஓத வேண்டியது, அதிகமாக முழங்க வேண்டியது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா தூய்மையானவன், அல்ஹம்துலில்லாஹ், புகழும் புகழ்ச்சியும் மனிதர்களுக்கில்லை அல்லாஹ்வுக்கே இருக்கின்றது, அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தான் மகத்தானவன், அவன்தான் எல்லாரையும் விட சிறந்தவன். அதே போல அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடுகின்றோம். ஏனென்றால் உலகத்தில் ஒரு நபருக்கு மற்ற எல்லாருடைய பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே ரமலானிலே ஒரு நோன்பாளி அவன் வழமையான நோன்பு நோற்பதோடு மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் அதை தாண்டி இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் இதை அதிகமாக ஓத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றான். இது முஸ்லீம் இயல்பாக ஓதக்கூடியது என்றாலும் கூட ரமலானில் நமக்கு தெரியும், சாதாரணமான ஒரு செயல் ரமலானில் செய்யப்படும் போது அது 70 மடங்கு அதிகமான கூலிகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது.
அதாவது ஒரு அறிஞர் சொல்லி காட்டுகிறார், ஒரு மூமினுக்கு ரமளான் நீளமாக தெரிந்தால், ரமளான் அந்த கஷ்டத்தின் காரணமாக அந்த நாட்கள் நீளமாக தெரிந்தால் இறைவனை நினைவு கூறுவதை கொண்டு அந்த நாளை அவர் சுருக்கிக் கொள்வார். ஒருவர் பசியினால் தவித்தால், பசியுடைய தாகத்தினால் தவித்தால் அவர் இறைவனின் நினைவை கொண்டு அது திருப்தி அடைந்து கொள்வார். அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ஃபதுக்குருனி அதுக்குருக்கும் வதுக்குருலி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள். அல்லாஹ் தான் மனிதர்களை பார்த்து சொல்றான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். அப்ப நாம இறைவன் நினைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹ் நம்ம நினைக்கணும். அல்லாஹ் நம்மை நினைக்க வேண்டும் என்றால் நாம் நினைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கருணையை பொறுத்த வரைக்கும் நாம் நடந்து வந்தால் அவன் ஓடி வர தயாராக இருக்கின்றான். ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, அந்த முதல் படி முதல் அடி நம்மிடமிருந்து இருக்கும். அதை மட்டும்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹ் தஆலா சொல்றான், எப்போது நீங்கள் இறைவனை புகழ்வீர்கள் என்றால், எப்போது இறைவனை துதிப்பீர்கள் என்றால், இறைவன் உங்களுக்கு செய்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும். ஒரு மனிதனுக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மை இருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்துல நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் இந்த உலகத்துல உங்களுக்கு கீழ் உள்ளவங்களை பாருங்க, மறு உலகத்துல உங்களுக்கு மேல் உள்ளவங்களை பாருங்க. இந்த உலகத்துல நம்மளை விட கீழானவங்க, நம்மளை விட வசதியில் குறைந்த, நம்மை விட அந்தஸ்தில் குறைந்த, நம்மை விட அதிகாரத்தில் குறைந்தவங்கள பார்க்கணும். தொழுவுறதுல, நோன்பு வைக்கிறதுல, மற்ற விஷயங்கள்ல நம்மளோட அவங்க நல்லா செய்யறாங்களேன்னு பார்க்கணும். நம்ம நேர் மாற்றமாக பார்க்கக்கூடிய காரணத்தினால் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய நிகமத்துகளை நாம் மறந்து விடுகின்றோம். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் என்னுடைய பரக்கத்தை அதிகமாக்குவேன், நீங்கள் மாறு செய்தால் என்னுடைய வேதனை கடுமையாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பாளி அவன் உட்காரும் போதும், நிற்கும் போதும், சாய்ந்திருக்கும் போதும், படுத்திருக்கும் போதும் எல்லா நிலைகளிலும் இறைவனை நினைவு கூறுவனாக இருக்க வேண்டும். மேலும் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் ஒருவர் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லையோ இன்னொரு அல்லாஹ்வை நினைவு கூறுவார். ரெண்டு பேருக்கு உதாரணம் என்னன்னா, அல்லாஹ்வை நினைவு கூறுபவர் உயிருள்ள மனிதருக்கு ஒப்பானவர், அல்லாஹ்வை நினைவு கூறாதவர் இறந்து போன மனிதருக்கு ஒப்பானவர். இதை விட ஒரு அழகான உதாரணத்தை யாருமே சொல்ல முடியாது. அப்ப அல்லாஹ்வை நினைவு கூறாதவர்கள் உண்கிறார்கள், குடிக்கிறார்கள், எல்லாம் செய்கிறாங்க. ஆனா உண்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
அப்ப யாரு இறைவனை திக்ரு செய்வதில், இறைவனை நினைவு கூறுவதில் முந்திக் கொள்கிறார்களோ அவர்கள் சூனத்தில் முந்திக் கொள்வார்கள், சூனத்தில் முந்திக் கொள்வார்கள், நரகத்தை விட்டு தூரமாக இருப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்துல இந்த மார்க்கத்துல நான் எப்போதும் செய்யக்கூடிய ஆனா ஒரு எளிமையான அமலை எனக்கு கற்றுத்தாங்க. அது எளிமையா இருக்கணும், எப்போதும் செய்யக்கூடியதாக இருக்கணும், அதனால கிடைக்கக்கூடிய பலன் அதிகமாக இருக்க வேண்டும் என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எப்போதும் உன்னுடைய நாவை இறை நினைவை கொண்டு தோய்த்துக்கொள். எப்போதும் உன்னுடைய நாவை இறைவனுடைய நினைவு கூறுவதை கொண்டு தோய்த்துக்கொள், நனைத்துக்கொள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்குள்ள அலாபி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை படைத்தவனை நினைவு கூறுவதை கொண்டே படைப்பினங்களுடைய உள்ளங்கள் நிம்மதி அடைகின்றன. அப்ப இந்த உலகத்துல நம்ம நிறைய பேர் தேடுறது நிம்மதி தான். ஒரு வீட்டில் போனா நிம்மதி இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை, வேலை செய்யக்கூடிய இடத்துல நிம்மதி இல்லை, சமூகத்துல நிம்மதி இல்லை, ஜமாத்துல நிம்மதி இல்லை. ஆனால் நிம்மதிக்கான காரணத்தை எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டு உள்ளங்கள் உண்மையான நிம்மதி அடைகின்றன. இன்னும் ஒரு ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, தோழர்களே, உங்களுக்கு தங்கத்தையும் வெள்ளியையும் செலவு செய்வதை விட, அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்வதை விட சிறந்த செயல் ஒன்றை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? சஹாபாக்கள் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க, தங்கத்தையும் வெள்ளியும் செலவு செய்வதை விட சிறந்த செயலா? அடுத்து சொல்றாங்க, நீங்கள் இஸ்லாத்திற்காக போராடி எதிரிகளுடைய கழுத்தில் அவர்களை குத்தி ஷஹீதாவதை விட, அவர்கள் எதிரிகளை கழுத்துல குத்தி இஸ்லாத்துக்காக பாடுபடுவதை விட சிறந்த செயல் உங்களுக்கு நான் இதை அறிவிக்கட்டுமா? சாபுக்கு சொல்லுங்க யார சொல்லலாம். இறைவனை நினைவு கூறுவதுதான், வேற ஒண்ணுமே இல்லை. ஏன்னா இறைவனை உண்மையிலே என்ன ஒரு விஷயம்னா, நமக்கு தாய் தந்தையர் இருக்கிறார்கள், தாய் தந்தையரை நினைவு கூறுகிறோம், நண்பர்கள் உதவி செய்தால் நினைவு கூறுகிறோம். ஆனா இது எல்லாத்தையும் படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி அர்ஷிலே இருந்து கொண்டு அரியாசம் செய்யக்கூடிய அல்லாஹ் ரபுல் ஆலமீனை நாம் நினைக்க மறந்தோம் என்றால் நிச்சயமாக நம்மை விட கை சேர்த்துக்குரியவர் யாருமாக இருக்க முடியாது.
அதுதான் சலஃபு சாலிஹீன்கள் என்ன பண்ணுவாங்க, ஃபஜ்ர் தொழுகையை முடித்து விட்டால் சூரியன் உதயமாகும் வரை அதே இடத்தில் நின்று திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். நம்ம கூட்டா செய்கிறோம், அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் கூட இன்னும் இல்லை, திக்ரு செய்யக்கூடிய இறைவன் நினைவு கூறக்கூடிய பழக்கம் நம்மிடம் வந்து இடுபட்டு போய்விட்டது. அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் நம்முடைய அருட்கருணையினால் நம்முடைய பாவங்களை மன்னித்து ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் இறைவனை நினைவு கூறக்கூடிய நாவுகளாக நம்முடைய நாவுகளை ஆக்குவானாக. அதனை அடிப்படையாக கொண்டு மறுமையிலே அல்லாஹ்வுடைய ரிலாவை பெறக்கூடிய நல்ல மூமின்களாக அந்த பட்டோலைகளை வழக்கரத்தில் வாங்கி அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறக்கூடிய நல்ல மூமின்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என இந்த ரமலானுடைய இரவிலே துஆ செய்தவனாக இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிற்க மாட்டேங்குது.